இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வில் ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் முப்பத்து நான்கு நான்கு சொல்லுகிறது, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என் எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். சங்கீதக்காரன் எப்பொழுதெல்லாம் பயந்தாரோ அப்பொழுதெல்லாம் கர்த்தரை தேடினார். வேதம் சொல்லுகிறது, நான் நாள் முழுவதும் காத்திருந்தேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே சங்கீத புஸ்தகத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை என்று நாம் வேதத்திலே தேடி வாசிக்க முடியும். வேதம் சொல்லுகிறது, தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள். எப்பொழுது தேட வேண்டும்? அதிகாலையில் தேடுவோர் என்னை கண்டடைவார்கள். அதிகாலமே கர்த்தருக்கு முன்பதாக மோசே என்ற தேவ மனிதன் ஆயத்தமாகி காத்திருந்தார். யாரெல்லாம் வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் முதலிடத்தை, முதல் நேரத்தை கர்த்தருக்கென்று கொடுக்கிறார்களோ, அதிகாலமே ஆயத்தமாகி கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்கிறார்களோ, அப்படி ஆண்டவரை தேடுகின்ற பொழுது ஒரு நன்மையும் குறைபடாது. மாறாக நமக்குள்ளே காணப்படுகிற பயங்கள் எல்லாம் நீங்கி போகும். ஏனென்றால் நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என் எல்லா பயத்திற்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். உலகத்தை நாம் பார்க்கின்ற பொழுது இன்னும் விசுவாச கூட்டத்தாரை கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்களை நாம் பார்க்கின்ற பொழுது பிள்ளைகளை குறித்ததான பயம், கடன் பிரச்சனையினாலே உண்டான பயம், சத்துருக்களால் நெருக்கப்படுகின்ற பயம், அது மாத்திரமல்ல சரீர பலவீனத்தினாலே உண்டான பயத்தை நாம் பார்க்க முடியும். எனவே இந்த பயங்களெல்லாம் நீங்கி போக வேண்டும் என்றால் நாம் கர்த்தரை தேட வேண்டும் என்று வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது யோசபாத்துக்கு விரோதமாய் அநேகர் எழும்பி வந்தார்கள், அநேக ராஜ்யங்கள் எழும்பின.
ஆனால் யோசபாத் கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டான். யூதாவெங்கும் உபவாசத்தை கூறினான். யோசபாத்தும் அவனுடைய ஜனங்களும் அவனுடைய ஜனத்தின் பிள்ளைகளும் கர்த்தருடைய சபையிலே வந்து நின்றார்கள். கர்த்தருடைய சபையிலே வந்து, ஆண்டவரே, இத்தனை திரளான கூட்டத்திற்கு முன்பதாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை, ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று சொன்னான். கர்த்தருடைய ஆவியானவர் அங்கே இறங்கினார். தீர்க்க தரிசனமான வார்த்தை உரைக்கப்பட்டது. இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது என்று சொல்லப்பட்டது. ஆண்டவர் யோசபாத்துக்காக, யூதா ஜனங்களுக்காக யுத்தம் பண்ணி ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தார் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நீ பயம் நிறைந்த ஒரு அனுபவத்திலே காணப்படலாம். உன்னுடைய பயம் நீங்கி போக வேண்டும் என்றால் you must seek unto the Lord. நீங்கள் கர்த்தரை தேடுகின்ற பொழுது அவர் உங்களுக்கு செவி கொடுத்து உங்கள் எல்லா பயங்களையும் நீக்கி போடுகிறார். மாறாக நீங்கள் ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்துவீர்கள். யோசபாத் பராக்காவிலே கூடி கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தினான். நன்றி பலிகளை செலுத்துவீர்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. சுவாச வாழ்க்கையிலே பயம் நிறைந்த ஒரு அனுபவத்திலே காணப்படுகிறீர்களோ, பயப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். கர்த்தராகிய இயேசுவை தேடுங்கள். அவர் உங்கள் நடுவிலே பெரியவராக இருக்கிறார். அவர் உங்கள் நடுவிலே அற்புதராக இருக்கிறார். உங்களுக்கு உண்டான எல்லா பயத்தையும் நீக்கி போடுகிறார். ஒரு மாபெரும் அற்புதங்களை உங்களுக்குள்ளே செய்கிறார். நீங்கள் ஆண்டவருக்கு நன்றி பலிகளை, ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுப்பீர்கள். ஆண்டவர் அவ்வண்ணமாய் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமீன், ஆமீன்.